யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்ற பாரதியின் வரிகளுடன் அமீரக இலக்கிய தளத்திற்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். தமிழ் அன்னைக்கு நான் சூட்டிய மகுடம், தமிழ் அன்னைக்கு நான் சூட்டிய மகுடம். தமிழே, தேனினும் இனிய மொழி நீ, தெய்வம் தந்த வரம் நீ. தமிழே, பழமையான மொழி நீ, பல நூற்றாண்டுகளை கடந்து வாழ்கிறாய் நீ. தமிழே, எங்கள் அடையாளம் நீ. தமிழே, எங்கள் வாழ்வின் நெசவு நீ. தமிழே, தாயே, தேனியின் மொழியே, உன் இலக்கணம் உலகிற்கே உதாரணமாகிறது. உன் கலைகள் உலகை மெய் சிலிர்க்க வைக்கின்றது. உன் மொழி உலக மொழிகளுள் ஒன்றாகிறது. உன் நீமை உலகை கவர்ந்திழுக்கின்றது. உன் வீரம் உலகை வியக்க வைக்கின்றது. உன் பண்பாட்டே உலகை வளர்க்கிறது. தமிழே, பழம் பெரும் மொழியே, தொன்மையை தொட அகத்தியமும் உண்டு, இலக்கணத்தை இயம்பு தொல்காப்பியமும் உண்டு, யாரையாவது அறிய அகநானூறும் உண்டு, யாரையாவது புகழ புறநானூறும் உண்டு, நீதியை சொல்வதற்கு நீதி நூல்களும் உண்டு, கடவுளை வணங்க கடவுள் வாழ்த்தும் உண்டு. தமிழ் மொழி என்றாலே தமிழர் கலாச்சாரம், தமிழர் கலாச்சாரம் என்றாலே தமிழ் இலக்கணம். திருக்குறள் முதல் திரைப்படம் வரை தமிழின் சிறப்பு தான் பேசும். சங்க இலக்கியங்கள் முதல் சங்கீதம் வரை தமிழின் வளம் தான் பேசும். தமிழ் இலக்கணம் என்றாலே அது ஒரு உணர்வு, ஒரு வாழ்க்கை, ஒரு கலாச்சாரம். தமிழே, நவீன யுகத்தில் நின்று கொண்டு உன்னை பாதுகாக்க வேண்டும். உன்னை படிக்கும் பிள்ளைகள் பெருக வேண்டும். உன்னை போற்றும் பாடல்கள் ஒலிக்க வேண்டும். உன்னை போற்றும் குரல்கள் கேட்க வேண்டும். உன்னை பாடும் பாடல்கள் ஒலிக்க வேண்டும். நீ உன் பெருமை என்றும் நிலைத்து நிற்க வேண்டும். அன்னை மொழியே, உன்னை வளர்க்க வேண்டும் என்ற ஆர்வமே நம் அனைவரிடத்திலும் உறுதியாக இருக்கட்டும். தமிழ் பள்ளிகள் எங்கும் தொடங்கட்டும். தமிழ் மொழியை யாவரும் வளர்க்கட்டும். தமிழ் இலக்கணத்தை யாவரும் படிக்கட்டும். தமிழ் மொழியை யாவரும் வளர்க்கட்டும். இதுவே தமிழுக்கு நான் சூட்டும் மகுடம். இதுவே தமிழுக்கு நான் சூட்டும் மகுடம். அன்னை மொழியே, செம்மொழியே, நீ வாழ்க வளர்க. வாய்ப்பளித்தமைக்கு நன்றியை கூறி அமீரக இலக்கிய தளத்திற்கும் நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.